அன்பின் நாயகா கிருஷ்ணா அமுத இன்பமே உன் பிறப்பினால் கிருஷ்ணா உயரும் கோகுலம். உனது வருகையால் கிருஷ்ணா புனிதம் இத்தலம். லக்ஷ்மி தேவியும் கிருஷ்ணா என்றும் இங்குள்ளாள். கோபியர்கள் யாம் கிருஷ்ணா உனை பிரிந்ததால் தேடி அழைகிறோம் கிருஷ்ணா காட்சி அருளுவாய். உலகம் உய்யவே கிருஷ்ணா உன்னை நான் முகன் இறங்கி வேண்டவும் கிருஷ்ணா யாதவனானாய். யது குலத்தமா கிருஷ்ணா மனதிற்கினியவா கருணை வள்ளலே கிருஷ்ணா கரணமங்களாம். ஸ்ரீநிகேதனம் கிருஷ்ணா பாத பங்கஜம் சரணம் எய்துவோர் கிருஷ்ணா பாவம் போக்குமே. திருமலர்பதம் கிருஷ்ணா நெஞ்சில் வைத்தமை புனிதராக்குவாய் கிருஷ்ணா ஆசை மாற்றுவாய். நின் கதாமிர்தம் கிருஷ்ணா துன்புற்றோர்க்கெல்லாம் இன்பமங்களம் கிருஷ்ணா முனிவர் கானந்தம். பசுவை மேய்க்கவே கிருஷ்ணா காணில் அலைவதால் தாமரை பதம் கிருஷ்ணா கள்முள் தைக்குமே. மாலை வேளையில் கிருஷ்ணா கரிய கூந்தலில் தூள் படிந்ததும் கிருஷ்ணா அரிய காட்சியே. சுருளும் முடியிடை கிருஷ்ணா தவழும் நின்முகம் பருகி மயிலவே கிருஷ்ணா கண்களை பெற்றோம். வெளியை தந்தவன் கிருஷ்ணா சுருதி நான் முகன் இமையை தந்ததால் கிருஷ்ணா மதியிழந்தனன். அன்பின் நாயகா கிருஷ்ணா அமுத இன்பமே உன் பிறப்பினால் கிருஷ்ணா உயரும் கோகுலம். உனது வருகையால் கிருஷ்ணா புனிதம் இத்தலம். லக்ஷ்மி தேவியும் கிருஷ்ணா என்றும் இங்குள்ளாள். அன்பின் நாயகா கிருஷ்ணா அமுத இன்பமே உன் பிறப்பினால் கிருஷ்ணா உயரும் கோகுலம்.